இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள் வாழ்பாறை வரதன் ரிசார்ட் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வாழ்ப்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க புதை உலத்துடன் கொண்டு அடித்து போங்க இன்று தமிழர்களே போன்றவங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் நானும் அவர் நானும் எடுத்துகிவரா ஒப்புதல் அரசாங்க துறையில் பதிவு செய்வது அவ்வளவு சாதாரணமான அப்படியே அல்ல அப்படியே பதிவு செய்து வந்தாலும் பணியில் எடுப்பது ஐந்தாம் ஆண்டு காலையை வைத்த நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஒரு சங்கத்தின் தலைவராக இந்த துறையில் நின்றால் எனது வாழ்க்கை இதுவும் போராட்டத்துக்கு போராட்டத்திற்கு

ನಮ್ ಸಿರ್ ತುಯ್ ವಿಸಕ ಮಂಜೆ ನಾ oh <laughs> ana ஒப்பந்த மத்திய மாநில அளவில் பதிவு பெற்ற ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இது நூத்தி எழுபது வருஷத்துக்கு பின்னாடி முகல் மாநில மாநாடு தான் இந்த மாநாட்டின் மூலம் நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கு சில கோரிக்கைகளை சமர்ப்பிக்கின்றோம் எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படாத அளவிற்கும் எங்களுடைய குடும்பங்களும் குழந்தைகளும் பின்வரங்கால செய்கிற சந்ததிகளும் நலனாக இருக்க நல்லாட்சி செய்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோள்களை அது பத்து கோரிக்கைகளாக நாங்கள் வழங்கியிருக்கின்றோம் இந்த விழாவை சிறப்பித்த எஸ் பி சேகர் அவர்களும் அண்ணன் வெற்றிகொண்டன் அவர்களும் எங்களை முதல்வர் அவர்களிடம் அழைத்து தருவதாக வாக்களித்துள்ளார்கள் ஆகவே நாங்கள் இந்த சின்ன அவர்களையும் தமிழக முதல்வர் அவர்களையும் சந்திக்க உள்ளதா கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களின் வாழ்விலும் ஒரு ஒளி பிறக்கப் போகிறது என்று நல்ல தெளிவாக தெரிகின்றது நமது தமிழக முதல்வர் அவர்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவர்களின் பார்வையில் பட்டுவிட்டால் உடனடியாக அவர் ஈயக்கூடியவர் அதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை சென்னையில் மேயராக இருந்தபோது தமிழகத்தில் அவர் செய்த சாதனைகள் என்னவென்று தெரியும் அதே சாதனைகள் தான் ஆனால் இன்று அவர் தமிழக முதல்வராக இருக்கின்றார் அவர் பார்வையில் சில விஷயங்கள் தொடக்கின்றதில்லை ஆகவே தான் இந்த ஒப்பந்தத்தாரர்கள் மாநில மாநாடு நடத்தி இந்த கோரிக்கைகளை திரு அண்ணன் ஜெயகுண்டான் அவர்கள் மூலியம் பெற்றுக்கொண்டார் அவர்கள் மூலியமும் திரு எஸ் வி சாகராஜன் அவர்கள் மூலியமும் ஒன்று சொல்ல இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு செல்ல வருகின்றோம் அண்ணே ஒன்று இரண்டு கோரிக்கைகள் இரண்டாவது எங்களுடைய பிரதான கோரிக்கை என்னவென்றால் அரசு அதாவது ரூபாய்க்கு ரூபாய்க்கு நாணயம் சொல்கின்றமே அந்த நாணயத்துக்கு இரு பக்கம் இருக்குன்றாங்க ஒரு பக்கம் அதிகாரிகள் ஒரு பக்கம் ஒப்பந்ததாரர்கள் நாங்கள் சொல்கின்றோம் அந்த நாணயம் என்ற ஒரு உலகம் இருக்கின்றதே அதுதான் அரசாங்கம் ஆனால் ஒரு பக்கம் மட்டும் அரசாங்கம் சரியாக இருந்தாலும் ஒப்பந்ததாரர்கள் சரியாக இருந்தாலும் ஒரு சில இடத்தில் அதிகாரிகள் சர்வாதிகார ஆட்சி அப்படின்றார்கள் சைட் விசிட் சர்டிபிகேட் என்று ஒரு மாயை ஒன்று உருவாக்கி அதன் மூலம் அவர்கள் பல கோடிகளை வந்து சம்பாதித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் நாங்களும் பொதுப்பணித்துறை அமைச்சரிடம் தெரிவித்து விட்டோம் ஐயா இது வேண்டாம் என்று அவர்களும் நான் கூறுகின்றேன் என்று சொல்கிறேன் தவிர இதனால் வரை அந்த சர்டிபிகேட்டை நீக்கப்படவில்லை எங்களுடைய பிரதான கோரிக்கையை அந்த சைட் விசி சர்டிஃபிகேட்டை உடனடியாக நீக்க வேண்டும் இதுதான் எங்களுடைய மாநாடு ஒட்டுமொத்த முழு கோரிக்கையும் அந்த சைட் விசி சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டியதுதான் இரண்டாவதாக பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பிடித்தம் செய்கின்றார்கள் அரசாங்கத்தில் இனி வருங்காலங்களில் பதினெட்டு பர்சண்ட் பிடித்தம் செய்ய வேண்டாம் அரசாங்கமே எங்கள் பெயரிலையோ அல்லது எங்கள் நிறுவனத்தின் நிறுவனத்தின் பெயரிலையோ அந்த ஜிஎஸ்டி பணத்தை கட்டிவிடுமாறு நாங்கள் கூறுகின்றோம் ஏனென்றால் அந்த ஜிஎஸ்டி பணம் எங்களுக்கு வேண்டாம் அது அரசாங்கமே நேரடியாக செலுத்திவிடும் நாங்கள் நேர்மையாக நிறுவனங்களில் வாங்கி போய் பில்லுகளை வைத்து பணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆனால் இரண்டாவது கோரிக்கை இந்த ரெண்டு கோரிக்கை தான் என்னோட பிரதான கோரிக்கையாக முதல்வருக்கு நான் சமர்ப்பிக்கின்றோம் நிறைய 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 சங்கங்கள் உங்கள் உங்கள் பொதுப்படைத்துறை நிறுவனத்துக்கு பல சங்கங்கள் வந்து இன்னும் ஏழகத்தில் போராட்டி தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு இல்லை சங்கங்கள் போராட்டம் ஆனால் அவங்க எல்லாமே உகந்ததாக தான் இல்லை அவங்க எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு போராடுறாங்க நீங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்கீங்க இல்லை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்ததார சங்கத்திலேயே அனைத்து விஷயத்திலையும் தொடர்ந்து இன்றைய நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது அதை பண்ணும்போது நம்ம இன்றைய முதல்வர் வந்து அன்னைக்கு வந்து அந்த கட்சியின் பொருளாதார இரண்டு தடவை அவர்கள் என்னிடம் நேரடியாக தொலைபேசி உள்ளார்கள் தளபதி அவர்கள் நேரடியாக என்னிடம் தொலைபேசி இரண்டு முறை உள்ளார்கள் ஐயா மறைந்த ஐயா கலைஞர் அவர்கள் மூன்று முறை எனது பெயரை சொல்லியே முரசொழியில் மூன்று நாள் தொடர்ந்து அவர் வந்து பக்கம் பக்கமாக எழுதினார் இது சரித்திரம் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் எங்கள் சங்கம் என்றால் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் நியாயமாக நடத்தக்கூடிய சங்கம் தான் எல்லா சங்கங்களும் வருவாங்க அதே சங்கம் இப்போ பாத்தீங்கன்னா திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு நாமக்கல் திருச்சி மதுரை திருநெல்வேலி விழுப்புரம் கடலூர் அனைத்து மாவட்ட தலைவர்களும் வந்து அவங்க வந்து ஒன்றா நடந்திருக்காங்க அப்படின்னா என்ன கோரிக்கைன்னா எல்லாருடைய கோரிக்கையுமே ஒரே கோரிக்கை தான் நாங்கள் இருந்தோம் இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குரல் கொடுக்குறோம் இந்த மாநாட்டில் தான் இங்கே ஒரு சங்கம் உருவாக இருக்குது அதை நான் முன்னாடி இப்போ சொல்லிடுறேன் அனைத்து துறை ஒப்பந்ததாரர்கள் நல்ல கூட்டமைப்பு சங்கம் என்று இந்த சங்கத்தை இன்னைக்கு வந்து உருவாக்கியிருக்கோம் சங்கத்தை அது தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து ஒப்பந்தாலும் அது ஒன்றா கூடி அதுல கேட்க போறதா நல்ல வாரியம் அது இல்லாம எங்க குடும்பத்துல நாங்களோ எங்க எங்க சார்ந்தவங்களும் இறந்துட்டா எங்க குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் எங்களோட நிதியிலிருந்து தான் கேட்கறோம் நாங்க அரசாங்க நிதியிலிருந்து கேட்கல எங்க நிதியில இருந்து எங்களுக்கு குடும்பத்துக்கு வரணும் இன்சூரன்ஸ் பணம் குடும்பத்துக்கு முப்பது லட்ச ரூபா கொடுக்கணும் யாருடைய பணமும் தேவை எங்களோட பணம் தான் அதுக்காக தான் நாங்கள் வந்து அந்த நிலைவாதியத்தை தான் கேட்குறோம் இதை வந்து ஒருங்கிணைப்பதற்காக இருந்து நம்ம தொடங்குகிறோம் அடுத்த வருடத்திற்குள்ள அது இந்த மாநாடு இன்னும் பிரம்மாண்டமாக திருச்சி மாநகரத்திலே நம்ம நடத்துவோம் என்றதும் முன்னாடி எல்லாருக்கும் நம்ம வாக்கிங் சரி கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து பொதுப்பணித்துறையில் வந்து அதன் வந்து ஊழல் ஒரு அதே போல் வந்து இப்பயும் வந்து ஒரு அந்த ஊழல் இந்த அதிகாரிகள் மத்தியில் ஒரு பெரிய ஊழல் போக்கு இருக்கு நிறைய ஒப்பந்ததாரர்களுக்கு பணம் கொடுக்காம நிலுவையில் இருந்து அதாவது அதிகாரிகள் வந்து பணிகள் வாங்குவாங்க அதுக்கப்புறம் அவங்க கண்டுக்க மாட்டாங்க அதை அதனால வந்து நிறைய வந்து பணங்கள் வந்து வராம பேனா நிற்குது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்தது அங்கே இனிமேட்டு பண்ணக்கூடாது அந்த ஒரு பிரிவினை வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த மாநாடு கூட்டி நேரடியாக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நாங்கள் வந்து மனுவாக கொடுக்க போகிறோம் அவர்கிட்ட மாதிரி நடக்குதுங்க ஐயா வந்து தலையிடணும் அதனால அங்கே யாரையும் வந்து குறை சொல்ல விரும்பல இந்த இந்த நேரத்தை குறை சொல்ல விரும்பல ஏன்னா ஒருங்கிணைந்த ஒரு மாநாடு அதனால நம்ம யாரையும் குறை சொல்லாமல் எங்களுடைய கோரிக்கையை மட்டும் நாங்கள் வந்து முதல் கொடுக்குறதுல எல்லாரும் ஒன்று சேர்ந்து நன்றி ஐயா இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வாழ்பாறை வரதன் ரிசார்ட் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வாழ்வாறை வரதன் ரிசாட்சிக்கு வாங்க உதிரகுலத்துடன் கொண்டாடிச்சு போங்க